ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈஸியான ஒரு முட்டை கிரேவி தான். முட்டையை வேக வச்சுட்டு வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் அரைச்சி டக்குன்னு செய்யக்கூடிய முட்டையை அவிச்சிட்டு இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ஈஸி. பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பார்த்திங்கன்னா நான் 2 வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். பொடிசாக கட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி 2 தக்காளி அதையும் கட் பண்ணிக்குவோம். பார்த்திங்கன்னா நான் 4 முட்டையை வேக வச்சுட்டு உரித்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 2ஆக கட் பண்ணிப்போம். பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு 5 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு இல்லைன்னா நீங்கள் உடச்சக்கடலை கூட சேர்த்துக்கலாம். பூண்டு, இஞ்சி, பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் உரித்து இது கூட சேர்த்து இதை அப்படியே நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கடாய் காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சோன்னே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், இது கூடவே நல்லா கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும்.
பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை இது கூட சேர்த்துப்போம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளியை சேர்த்துப்போம். பாருங்கள், தக்காளியும் நல்லா குழைவாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துப்போம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவு பெப்பர் தூள், அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா. கலருக்கு பார்த்திங்கன்னா காஷ்மீர் சில்லி, தேவையான அளவு உப்பு. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பெப்பர் எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பாருங்கள். கலரே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்து பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முட்டையை இது கூட சேர்த்துக்குவோம். இப்படியே வச்சு ஒரு 5 நிமிஷம் ஒரு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இது சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். மேலே கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா அருமையான முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில்.